உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தெலுங்கானா மாநிலம் பாஜக தலைவர்களில் ஒருவரான மாதவி லதா வந்தே பாரத் ரயிலில் தமது சகாக்களுடன் பஜனையில் ஈடுபட்டார். தெலுங்கானா மாநிலம் பாஜக தலைவர்களில் ஒருவரான மாதவி லதா தனது சகாக்களுடன் ஹைதராபாத்தில் இருந்து திருப்பதிக்கு வந்தே பாரத் ரயில் மூலம் பயணித்தார். அப்போது அவர் தமது சகாக்களுடன் பஜனை செய்தார். மாதவி லதா இன்று இரவு நடைபாதையாக திருமலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது மசூதியின் மீது அம்பு விடுவது போல் மாதவி லதா செய்கை செய்தது சர்ச்சையானது. அதேபோல் வாக்குப்பதிவின் போது பர்தா அணிந்து வந்த பெண்ணிடம் சென்று எந்த ஊர் என்று கேள்வி எழுப்பிய அவர் ஆதார் அட்டையை காண்பிக்கும்படியும் கோரியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.